கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மேம்படாதாக வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு நாளைக்குனால கூட ஏழைக்கு கொடுப்பது வேறு, கர்த்தருக்கு கொடுப்பது வேறு அப்படி என்று பல போதகர்கள் தந்திரமாக இன்றைக்கு போதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் போதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பல இடங்களில் விழிப்புணர்வு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறபடியால் காணிக்கை தசம பாகத்தை வாங்கி பல இடங்களிலே பல போதகர்கள் சொத்து சேர்த்து வாரிசுகளை உருவாக்கி ஆண்டவருடைய ஊழிய பணிக்கென்று கொடுக்கின்ற பணங்கள் ஆடம்பரமாக சொத்தாக விரயமாக போகின்றபடியால் இன்றைக்கு பல இடங்களில் காணிக்கையும் தசமபாகமும் குறைந்து பல மக்கள் நேரடியாகவே தேவையுள்ள ஊழியர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் பணத்தை செலவிடுவதனால இன்றைக்கு பல இடங்களில் காணிக்கை தசமபாகம் வராததுனால பலர் அழாத வண்ணமாக ஜீரோ பேலன்ஸ்ன்னு சொல்லி பலர் பணம் கேட்குறாங்க. எங்கள் அக்கௌண்ட்டில் காசு இல்லைன்னு கேட்குறாங்க. சிலர் நாங்கள் ஒரு பைசா கூட எடுக்காமையே எல்லா பணத்தையும் ஆண்டருக்கு தான் செலவு பண்ணுறோன்னு சொல்லி பொய்யான ஒரு காரியத்தை சொல்லி பணம் கேட்குறாங்க. இப்படி பல காரியங்கள் இன்றைய கிறிஸ்தவ சமுதாய வட்டத்தில் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. அப்போ காணிக்கை தசமபாகம் குறையிறதுனால இப்போ ஒரு புதிய ட்ரெண்டை பல ஊழியர்கள் கையில் எடுக்கிறாங்க. என்ன ட்ரெண்டுன்னா, அதாவது வந்து சில ட்ரெண்டு ஓடிக்கொண்டு தாங்குது. அதாவது கொடுத்தீங்கன்னா நிறையா கிடைக்கும், ஆண்டவர் உங்களை பெரிய பெரிய பிஸ்னஸில் பெரிய ஆளாக்குவார், நீங்கள் கொடுத்தி அப்படின்ற ட்ரெண்டெல்லாம் பல வருஷமாக ஓடி நிற்குது. ஆனால் இப்போ புதிய ட்ரெண்டுன்னா ஏழைக்கு கொடுக்கறது வேறு, கர்த்தருக்கு கொடுக்கறது வேறு, அப்படி ஒரு ட்ரெண்டு இப்போ வந்து நிற்குது. இது வேத வசனத்துக்கு முற்றிலும் தவறான ஒரு போதனை. என்ன பதில் சொல்கிறீங்க? ஆமாம், ஒரு நாட்களில் நான் அதை வந்து இயேசு கிறிஸ்துனுடைய ஊழிய பாதையிலேருந்தே நான் காண்பிக்க விரும்புகிறேன், காண்பித்து கொடுக்குறேன். எல்லாம் ஏற்கனவே எழுதப்பட்டது தான். நான் அடிக்கடி சொல்கிறது தான், நான் ஒன்றும் புதுசாக எதுவும் சொல்ல போகிறதே இல்லை. எல்லாம் இயேசு கிறிஸ்து எழுதி கொடுத்தது தான், எல்லாம் தேவ மனிதர்கள் எழுதி கொடுத்தது தான். இன்றைக்கு நடக்கிற காரியத்தை கூட அதை கனெக்ட் பண்ணணும், அவ்வளோதான் நம்மளுடைய வேலை. அப்போ பழைய ஏற்பாட்டில் இருக்கிற வசனத்தை நான் சொல்லிவிட்டு புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து கூட கனெக்ட் பண்ணுறேன். இப்படி போதிக்கிறான் பார்த்தீங்களா, ஏழை கொடுக்கிறது வேறு, கர்த்தருக்கு கொடுக்கிறது வேறுன்னு பிரித்து பேசுகிறாங்க பார்த்தீங்களா. இதில் எனக்கு என்னென்னா, ஏழைக்கு கொடுப்பது வேறுன்னு சொல்லும்போது இங்கே எவ்வளோ ஒரு தவறுதலான புரிதல். வசனத்தை இப்போ இவங்கெல்லாம் படிச்சாங்களா, இயேசு இவங்கெல்லாம் படிச்சாங்களான்னு எனக்கு தெரில. ஆண்டவர் தெளிவாக பல ஓமைகளை கூட, அதாவது நல்ல சமாரியன் ஓமைகள்லாம் இவங்கெல்லாம் படிச்சாங்களான்னு எனக்கு தெரியல. அதாவது சிறையில் இருந்தேன், தாகமாயிருந்தேன், உணவில்லாமல் இருந்தேன், ஆடை இல்லாமல் இருந்தேன், இங்கிருந்தேன் அங்கிருந்தேன், எனக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து செஞ்சிங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் அந்த இடத்துல அருமையாக சொல்கிறார். இதை கூட வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னு சொன்னால், சில புரட்டு உபதேசத்தார் கிருபை உபதேசம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது இப்போ இந்த கால பீரியடுக்கெல்லாம் ஆண்டவர் இதை எழுதி வைக்கல, அது உபத்திரவ காலத்துக்கு பிறகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 சத்தியத்தை அவிழ்த்து விட்டாங்க. இது இந்த பீரியடுக்கு எழுதி கொடுக்கல அப்படின்ட்டாங்க மத்தேயு அந்த இடத்துல. ஆண்டவர் சொல்கிறாரு, அதாவது இதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லும்பொழுது, அப்போ ஏழையோடு கூட தன்னை இணைத்து பேசின ஒரு தெய்வம் புரிஞ்சுக்குவோம். அம்பேத்கர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, அதாவது வந்து ஒரு ஏழை மாணவனுடைய கடவுளுக்கு கொடுக்கிற பணத்தை ஒரு ஏழை மாணவன் படிப்புக்கு நீ கொடுத்தினா ரொம்ப பிரயோஜனப்படும் அப்படின்றார். ஏன்னா நீ கடவுளுக்கு எடுத்துன்னு போய் கொடுக்குற, ஏன்னா கடவுள் சாப்பிட போகிறது இல்லை. கடவுள் வந்து அவர் ட்ரெஸ் கேட்கல அவருக்கு உடுத்திக்கிறதுக்கு, கடவுள் வந்து அவர் போட்டுக்கிறதுக்கு நகை கேட்கல. யோசிச்சு பாருங்களேன், பல மதங்களில், அது கிறிஸ்தவத்தையும் சேர்த்து தான் நான் பேசுகிறேன், நகை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, புடவை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வந்து பொருள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது வந்து ஊழியருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தட்டில் வச்சு வந்து பிறந்த நாள் வந்தால், திருமண நாள் வந்தால், விசேஷம் நடந்தால், கல்யாணம் நடத்தி வச்சு வந்தால் தட்டில் வச்சு பழம் வச்சு அது வச்சு கவரை வச்சு பணத்தை வச்சு கிட்டத்தட்ட 40 காணிக்கை இருக்குது. ஒரு நாளைக்கு நான் பட்டியல் போடுறேன், எந்தெந்த விதங்கள்லாம் பணமாக கர்த்தருக்கு என்று சொல்லி ஊழியருக்கு என்று சொல்லி வாங்குறாங்க அப்படின்னு எடுத்து நான் பட்டியல் போடுறேன். பிரதர் ஊழியர் கொடுக்கக்கூடாதா? அந்த டாபிக் இல்லை இது, அது இன்னொரு நாளைக்கு வரேன். அப்போ கர்த்தரையும் ஆண்டவரையும் ஏழையும் பிரிக்க முடியாதுன்னு நான் சொல்கிறேன். ஏழைக்கு கொடுப்பதையும் கர்த்தருக்கு கொடுப்பதையும் பிரிக்கச்சே பார்க்க முடியாதுன்னு சொல்கிறேன். அதுதான் பைபிளை சரியாக படிங்கன்ற நற்செய்தி நூலை நம்ம வாசிக்க மாட்டோம். நம்ம தான் நேராக வந்து நிருபத்துக்கு போயிடுறோம், பவுலுக்கிட்ட போயிடுறோம், பேதுருக்கிட்ட போயிடுறோம், யாக்கோபு கிட்ட போயிடுறோம், நம்ம யோவானுக்கிட்ட போயிடுறோம். இயேசுக்கிட்ட இப்போ வர்றதே இல்லை. இன்றைக்கு இயேசுவினுடைய சத்தியத்தை பேசுகிற பிரசங்கம் இன்றைக்கு பெரும்பாலான இடங்களில் குறைஞ்சி போச்சு, குறைஞ்சி போச்சு. விட்டு விட்டு அங்கங்கே தேவையான சில வசனத்தை மட்டும், அது மட்டும் பைபிள் இல்லை. அதாவது இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வருகின்ற அடிச்சுவடின்னா, அப்போ இயேசுவை படித்தா தானே அந்த அடிச்சுவடியில் நாம் நடக்க முடியும். இயேசுவே வழின்னு சொல்கிறோம். அப்போ இயேசுவை படிக்கணும்ல, எந்த வழின்னு கண்டுபிடிக்க. இயேசுவே சத்தியம்னு சொல்கிறோம். அப்போ இயேசுவை கண்டுபிடிக்கணும்ல, சத்தியத்தை அறியறதுக்கு. இயேசுவே ஜீவன்ன்றோம், நித்திய ஜீவன் வேணும் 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 அப்படின்றோம்ல. அப்போ இயேசு உள்ள தானே இருக்குது நித்திய ஜீவன், வெளியில் இல்லைல்ல நித்திய ஜீவன். அது என்ன ஒரு பொருளா? அது காசு கொடுத்து வாங்கிக்கிறதுக்கு.
எனவே பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் சில வசனத்தை நான் காண்பித்து விட்டு போகிறேன். ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கின வரை நிந்திக்கிறானா. பார்த்தீங்களா? நீதிமொழிகள் 17, நீதிமொழிகள் 19:17, நீதிமொழிகள் 21:13, நீதிமொழிகள் 22:22, நீதிமொழிகள் 28:27, நீதிமொழிகள் 29:7, நீதிமொழிகள் 29:14, நீதிமொழிகள் 29:14, நீதிமொழிகள் 31:20. இவ்வளவு நீதிமொழிகள் இருக்குது. இன்னும் சங்கீதத்தில் இருக்குது, இன்னும் உபாகமத்தில் இருக்குது, லேவியராகமத்தில் இருக்குது, ஆதியாகமத்தில், இப்படி பல இடங்கள்ல இருக்குது. காண்பித்து கொடுக்குற நாட்களில் ஏழையை பரியாசம் பண்ணுறவன் அவரை உண்டாக்குனவன் நிந்திக்கிறானா, ஏழைக்கு இரங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறானா. பார்த்தீங்களா? நீ ஏழை கொடுத்தா கர்த்தருக்கு கொடுக்குற, ஆனால் கர்த்தருக்கு கொடுப்பது வரைக்கும் ஏழை கொடுத்து வேறான்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு அப்போ ஆசை. எங்கே எங்கே ஏழைக்கெல்லாம் கொடுத்துட போகிறானுங்க எல்லாத்தையும் போய் கிறிஸ்தவனுங்க. அனாதாசிரமத்துக்கோ இல்லை வந்து பசி பட்டினியில் இருக்கிற மக்களுக்கோ இல்லை நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களுக்கோ இல்லை விதவைங்களுக்கோ இவங்களுக்கு அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்தாங்கன்னா அப்போ சபை எப்படி கட்டுறது, சபையில் எப்படி காசு வரும், எப்படி என் பிள்ளைய அமெரிக்காவில் படிக்க வைக்கிறது, லண்டனில் படிக்க வைக்கிறது, எப்படி என் பிள்ளைக்கு கார் வாங்குறது, எப்படி வந்து ஆடம்பரமாக நான் வாடகை வீட்டில் பிரம்மாண்டமாக வாழறது, வாடகை எப்படி நான் கட்டுறது, எப்படி நான் போகிறது வர்றது, அப்படி சிந்திக்க ஆரம்பிச்சனால்தான் இப்படிப்பட்ட புரட்டுதலான ஒரு உபதேசம். என்னுடைய ஊழியக்காரெல்லாம், நான் வளர்ந்த ஊழியக்காரங்கள்லாம் அன்றைய நாட்களில் பார்க்கும்போது வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். நான் பல இடங்களில் எழுதிக்கிறேன் அதெல்லாம். அப்போ சோறு, வெள்ளை சோறில் அப்படி தண்ணியை ஊற்றி அப்படி சாப்பிடுவார். போய் பார்க்கும்போது பார்ப்பேன், என்ன அங்கிள் சாப்பிட்டீங்கன்னு கேட்பேன். பார்த்தா வெறும் வெள்ளை சோறு, குழம்பே இருக்காது. அன்றைக்கெல்லாம் அப்படிலாம் வந்து தேவனுக்காக வந்து தன்னை அர்ப்பணித்து பெரிய விருந்தோம்பல் இல்லாமல் எளிமையான ஒரே ஒரு சட்டை, 2-3 சட்டைங்களை மட்டுமே வச்சுக்கின்னு அப்படி வேட்டியை கட்டிக்கின்னு 2-3 பேண்ட்டுங்களை மட்டும். சில ஊழியர்கள்லாம் பேண்ட்டே இல்லை. நான் ஊழியம் செய்யும்போது தரங்கம்பாடியெல்லாம் வந்து அன்றைய நாட்களில் தங்கி ஊழியம் செய்யும் போதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் கர்த்தரை சார்ந்து அன்றைக்கு. ஆனால் இன்றைக்கு கோடிகள் லட்சங்கள் எப்படி அப்படி ஆகிப்போச்சு இன்றைக்கு. ஆனால் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை தயவுசெய்து வாசிப்போம். கர்த்தருக்கு கொடுக்கறது, ஏழைக்கு கொடுக்கறது, கர்த்தருக்கு கொடுக்கறது, கர்த்தருக்கு கொடுக்கறது, ஏழைக்கு கொடுக்கறது. என்ன பிரதர் குழப்பறீங்களா அப்படின்னு கேட்கலாம். வர நாட்களில் நான் இன்னும் தெளிவாக பேசுகிறேன். ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்து கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும்போது கேட்கப்பட மாட்டான். இது எனக்கு ரொம்ப அப்படியே எப்படி இருந்துச்சுன்னா, இந்த வசனத்தை வாசிக்கும் போது பயங்கரமாக இருக்குது, அப்படியே நடுங்குது. அப்போ ஒரு ஏழையின் கூப்பிடுதலுக்கு செவியை நம்ம அடைச்சு கொண்டா அப்படின்னா இதில் பல அர்த்தம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஒரு நீதியான காரியத்துக்கு சபையில் ஏழைக்கு ஒரு அநீதி நடக்குதுன்னு வச்சுக்கோமே, அந்த குடும்பத்துக்கு எப்படி நம்ம நீதி செலுத்துகிறோம்? தப்பாக நீதி செலுத்திட்டோன்னா அட்சிக்கிறோன்னு அர்த்தம். ஒரு ஏழையை தப்பாக ட்ரீட் பண்ணிட்டா காதை அடிச்சிக்கிறோன்னு அர்த்தம். ஒரு ஏழைக்கு நீதியை புரட்டிட்டோன்னு சொன்னால் நம்ம காதை அடிச்சிக்கிறோன்னு அர்த்தம். ஒரு ஏழையை வந்து பெயரின் பேரில், இருப்பிடத்தின் பேரில், அவங்களுடைய வேலையின் பேரில், வருமானத்தின் பேரில் அவங்கள அசட்டை பண்ணுற சொன்னால் நம்ம காதை அடிச்சிக்கிறோன்னு அர்த்தம். அவங்களுக்கு உண்மையான தேவை இருக்கிற போது அதை கண்டுக்கல, காணிக்கை பணத்துலேருந்தோ இல்லை தசமபாகம் பணத்துலேருந்தோ நீ பணத்தை எடுத்து கொடுக்கல, உனக்கு இல்லைனாலும் உன் கார் வாங்கவோ இல்லை பைக்கு வாங்கவோ இல்லை வந்து சபை கட்டுறதுக்கு சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு பணம் இல்லைனா கூட நீ கொடுக்காம இருந்தேன்னு சொன்னால் காதை அடிச்சிக்கிறேன்னு அர்த்தம். அந்த ஏழைக்கு எடுத்து கொடுக்கல, அந்த ஏழைனுடைய நோயை குணமாக்கிறதுக்கு எடுத்து கொடுக்கல, இல்லை அந்த ஏழைனுடைய படிப்பு செலவு கொடுக்கல, அந்த விதவையினுடைய படிப்பு செலவு, பிள்ளைங்களுடைய படிப்பு செலவு கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நீ காதை அடிச்சிக்கிறேன்னு அர்த்தம். அப்போ காதை அடிச்சிக்கிறேன்னா நீ கூப்பிடும் போது ஆண்டவர் காதை அடிச்சிக்குவேன்றார். இந்த வசனத்தில் இன்னும் பல உதாரணங்களுக்கு இன்னொரு நாளைக்கு நான் பேசுகிறேன். ஏழையாய் இருக்கிறான் என்று ஏழையை நீ கொள்ளையிடாத. பார்த்தியா, அவன் ஏழைன்னு சொல்லிட்டு சபையில் எத்தனை பேர் அசட்டை பண்ணுறோம், கண்டுக்கிறதே இல்லை, வணக்கம் சொல்லுறதே இல்லை. ஏழைங்கள்லாம் பார்த்தா அவ்வளோ கேவலம். ஆனால் ஏழை கொடுக்குற 10 ரூபாயா இருந்தாலும் நம்ம வாங்கிக்குவோம் காணிக்கை. ஏழை கொடுக்குற 5 ரூபாயா இருந்தாலும் நம்ம வாங்கிக்குவோம். ஒன்றை புரிந்து கொள்ளுவோம், காணிக்கை பையிலையோ காணிக்கை பெட்டிலையோ பணக்காரன் பணம் மட்டும்தான் வரணும்னு நீங்கள் நானும் போதிக்கிறது இல்லை. ஏழைக்கிட்டையும் தசமபாகத்தை பிடுங்குற கும்பல் தான் இன்றைக்கு பாஸ்டருங்க வந்துட்டாங்க. கொடுமை இது, கொடுமை. மாற்றப்பட வேண்டும் கிறிஸ்தவ சமுதாயம் இன்றைய நாட்களில். ஏழையா இருக்கிறான் ஏழை கொள்ளையிடாத, தரித்திரருக்கு கொடுப்பவன் தாட்சி அடையான். ஹல்லேலூயா. தரித்திரருக்கு கொடுப்பவன் தாட்சி அடையான். அப்ப தரித்திரருக்கு கொடுத்துட்டேன்னு சொன்னா என்னை தாட்சி அடையாம வைக்கிறது கர்த்தர் தான், பாஸ்டர் இல்லை. புரிஞ்சுக்கோ சத்தியத்தை. கர்த்தரை கொடுக்கறது வேறு. நான் ஏழை கொடுத்தாலுமே கர்த்தர் என்னை தாட்சி அடையாமல் வைத்திருப்பேன்னு தானே சொல்றாரு. அப்புறம் என்ன உனக்கு வருத்தம் இதுல? தன் கண்களை ஏழைக்கு விளக்குறவன் பார்த்தீங்களா, அநேக சாபங்கள் வருமா. அப்பா, நீதிமான் ஏழைகளின் நியாயத்தை கவனிக்கிறான். நீ நீதிமானாயிரு முதல்ல, ஏழை நியாயத்தை கவனி. ஒருத்தர் சொன்னார், தசம பாகத்தை குறித்தும் காணிக்கை குறித்தும் வசன வெளிச்சத்தில் நான் எழுதும்போதோ பேசும்போதோ ஒருத்தர் சொன்னார், கர்த்தர் உன்னை நியாயம் விசாரிப்பார் அப்படின்னார். ஏன்னா அவர் ஒருவேளை காணிக்கை தசம பாகத்து மேலே பிரியமுள்ள ஒரு போதகர், காணிக்கை தசம பாகத்தை பயங்கரமாக ஃபைட் பண்ணுறவர் அவர். கர்த்தர் உன்னை நியாயம் விசாரிப்பார். நியாயம் என்ற வார்த்தையும் முதல்ல பைபிளை தேடி வாசிங்க, எங்கெங்கெல்லாம் வருதுன்னு வாசிங்கப்பா, வாசிங்க வாசிங்க.
பைபிளில் நியாயம் என்ற வார்த்தை எங்கெங்கெல்லாம் ஆண்டவர் பயன்படுத்தினார் என்ற அந்த கான்டெஸ்ட்டை வாசிங்க. அப்புறம் கர்த்தர் நியாயம் எல்லாரையும் தான் நியாயம் விசாரிப்பார். கர்த்தர் என்னையும் விசாரிப்பார். எவ்வளோ பெரிய போதகராக இருந்தாலும், கோபுரம் கட்டினவங்க, மலை கட்டினவங்க, யாராக இருந்தாலும் ஏழையும் தான் விசாரிப்பார். யோசித்து பார்த்துக்குவோம். ஏழைக்கிட்ட ஒரு பிரச்சனையும் இருக்காது நான் நினைக்கிறேன். ஏன்னா அவன்கிட்ட ஒன்றுமே இல்லை, பாவம். ஆனால் பணமும் புகழும் விளம்பரமும் இருக்கிறவங்கக்கிட்ட தான் ஆண்டவர் நியாயம் விசாரிக்க போறார். எனவே கவனமாக இருப்போம், கவனமாக இருப்போம். போதகர்களே, தயவுசெய்து புரட்டி பேசுகிற போதகர்களே மனம் திரும்புங்க. ஏழைகளுடைய நியாயத்தை உண்மையாக விசாரிக்கிற ராஜாவுடைய சிங்காசனம் என்றென்றும் நிலைத்திருக்குமா? பார்த்தீர்களா? என்றென்றும் நிலைத்திருக்கிற ஒரு சிங்காசனம் ஏழைகளுடைய காரியங்களை. சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறார்கள். பார்த்தீங்களா? எனவே கர்த்தர் இப்படி கர்த்தருக்கு கொடுப்பது ஏழை கொடுப்பது வேறு வேறுன்னு காட்டுறவங்கெல்லாம் மனம் திரும்பணும், உடைக்கப்படணும். பண ஆசையில், காணிக்கை தசமபாக ஆசையில் தனக்கென்று பேர் உண்டாக்க இருக்கிற போதகரெல்லாம் மனம் திரும்பணும். கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்யுங்கள். அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஏழையினுடைய குரலையும், ஏழைக்கு நீதி செய்கிற காரியத்திலையும், ஏழைக்கு உதவுற காரியத்திலையும், ஏழையை விசாரிக்கிற காரியத்திலையும், ஏழைக்கு எங்களால் முடிந்த காரியங்களை செய்கிற காரியத்திலையும் ஆண்டவரே பரலோகத்திலே பொக்கிஷத்தை சேர்த்து வைக்க வேண்டுமானால் இங்கு ஆண்டவரே ஏழை எளியவர்களுக்கு, சபையில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு, விதவைகளுக்கு, தேவையில் உள்ளவர்களுக்கு, தேவையில் உள்ள ஊழியர்களுக்கு, தேவையில் உள்ள மிஷினரிகளுக்கு, தேவையில் உள்ள கஷ்டப்படுற உலகத்தில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் ஆண்டவரே நாங்கள் உதவி செய்வது உமக்கே செய்வதென்று நீர் கொடுத்த வசனத்துக்காக நன்றி சொல்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையான ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.